ஒரு சில மாமியார்கள் வந்து உண்மையாவே அம்மா மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய அம்மா செய்ய முடியாத விஷயங்கள கூட தன் மருமகளுக்காக ஒரு சில தியாகங்களை செஞ்சு, நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆனா, நமக்கு தேவையான விஷயம் கிடைக்கல. நம்ம மருமகளும் இப்படி வந்து இருந்துறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ மாமியார்கள் வந்து தன் மருமகளுக்காக எவ்வளவோ தியாகங்களை செஞ்சு, அந்த மருமகளினுடைய கனவுகளுக்காக, அவளுடைய தேவைகளுக்காக ஓடுறாங்க. ஆனா, ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவ இப்படி தான் இருக்கணும். என் வீட்டுக்கு வந்துட்டியா, நீ இப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தா எப்படிங்க அந்த பொண்ணு அந்த வீட்ல வாழும்? இதே ஒரு பெண் வந்து தன் வீட்டிற்கு, தன் அம்மா வீட்டுக்கு போனா, உடனே நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க வாய், ஆனா உங்க மகள் வந்து உங்க வீட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துலங்க நியாயம்? அவளும் ஒரு பெண் தானே. அவளுக்கும் தன்னுடைய அப்பா, அம்மா, தன்னுடைய தங்கை, தன்னுடைய தம்பி, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய அக்கா இப்படி எல்லார் கூடயும் இருக்கணும் அந்த பொண்ணுக்கு ஆசை இருக்கும்ல. உங்க வீட்ல வந்து உங்க பொண்ணு 1 வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா, அதே உங்க மருமக அவங்க வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறதுல எந்த விதத்துலங்க நியாயம்? நீங்களும் ஒரு வீட்டுக்கு மருமகளா வாழ வந்த பெண் தானே.